விறகடுப்பில் பண்ணால் மட்டும்தான் பிரியாணி நல்லா வரும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. கேஸ் விறகடுப்பு ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ஒன்று மட்டும்தாங்க. விறகடுப்பில் பண்ணும்போது ஹீட்டு கார்னர் வரைக்கும் அப்ளை ஆகும். கேஸில் பண்ணும்போது சென்டரில் மட்டும் அப்ளை ஆகும். அதேமாரி தம்மு போடக்குள்ள விறகடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து அதோட அடுப்பு கறியை வச்சு நம்ம தம் போடுவோம். ஆனால் கேஸில் அப்படி போட மாட்டோம். இது மாதிரி ஒரு அன்னக்கூட்டில் தண்ணி பிடிச்சி மேலே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி கேனை ஒரு கேன் எடுத்து நீங்கள் தம் போடக்குள்ளே மேலே வச்சுக்கலாங்க. பர்னருக்கு கீழே இருக்கிற பழுப்பில் நீங்கள் வந்து எதனாச்சும் வேஸ்ட்டு துணியை வந்து இது மாதிரி சுற்றி விடணுங்க. பர்னருக்கு கீழே இருக்க ஹோஸில் நீங்கள் இது மாதிரி துணியை வச்சு நல்லா சுற்றும் போது அந்த ஹீட் வந்து சென்டரில் மட்டும் அப்ளை ஆகாமல் பர் தபராவோட கார்னர் ஃபுல்லாக அப்ளை ஆகுங்க. பிரியாணிக்கு இருபது நிமிஷம் தம் போடுறோம்ல, அந்த இருபது நிமிஷம் தம் போடுற டைமில் தபரா வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் இல்லைனா பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு தேர்ட்டி டிகிரி இல்லைனா ஃபார்ட்டி டிகிரி வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுக்கிங்க. எதனாலனா ஒரு சில இடத்துல வந்து ஹீட் போகாமல் இருக்கும் பாட்டமில், அந்த இடத்துல தண்ணி ஒரு மாதிரி கோத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விடக்குள்ள ஈவனாக எல்லா இடத்துலையும் ஹீட் அப்ளை ஆகுங்க. இருபது நிமிஷம் தம் முடிஞ்சதுக்கப்புறம் கரண்டி வச்சு வாட்டர் கீழே இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு சப்போஸ் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தம் போட்டுட்டு டாப் லேயரில் இருக்க ரைஸை மட்டும் நீங்கள் ஃப்ளிப் பண்ணி கொண்டுங்க. இந்த வீடியோவில் சொல்லிருக்க எல்லா டிப்ஸும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணினாலே போதுங்க, உங்களோட பிரியாணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க.